திண்டுக்கல் மாவட்டம், தேனி மாவட்டம், விருதுநகர் மாவட்டம், மதுரை மாவட்டம், இந்த 4 மாவட்டத்திலையும் ஒலிபெருக்கி உரிமையாளர்கள் நாங்களும் ஒரு 10-20 லட்சம் பேர் இருக்கோம்.
Manvasanai Theni சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Manvasanai Theni சேனல் பயலுக.
பயலுகடா.
இந்த கூம்பு வடிவு குழாயை தடை செய்யப்பட்டிருக்கு கவர்மெண்ட். எங்களுக்காக கொஞ்சம் கருணை பார்த்து எங்களுடைய ஈவிரக்கப்பட்டு ஒரு ஒரு மாவட்டங்களிலும் ஒரு லட்சக்கணக்கான ஒலிபெருக்கி உரிமையாளர்களும் இயக்குநர்களும் நாங்கள் வாழ்ந்து கொண்டு ரொம்ப பாவப்பட்ட செயலாக காட்டுப்பகுதியில் வாழ்ந்து வந்தது மாதிரி இதை வச்சு நடத்திக்க வந்துட்டு இருக்கோம். இது எங்களுக்கு ஒரு நாட்டுப்புறத்தில் ஒரு வாழ்க்கை கொடுக்குற மாதிரி எங்களுக்கு அந்த கவர்மெண்ட்லேருந்து எங்களை ஒரு நல்ல மரியாதை கொடுத்து உள்ளே கொண்டு வந்து இவ்வளவுதான் ஒளிபரப்பு இவ்வளோ பண்ணணும்னு சொல்கிற மாதிரி கொடுத்து எங்களையும் நாட்டுப்புறத்துக்கு அழைக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். எங்களை காட்டுப்புறத்திலே விட்டுறாதீங்க. 60 வருஷமாக இந்த காட்டு பக்கத்திலேயே ஒரு திருவிழா நடத்தி காட்டு பக்கத்திலே இருக்கோம். எங்களையும் நாட்டுப்புறத்தில் இழுத்து எங்களுக்கு ஒரு மரியாதை கொடுத்து எங்களுக்கு ஒரு லோனு ஒரு நல்ல மரியாதை கொடுத்து திண்டுக்கல் மாவட்டம், தேனி மாவட்டம், விருதுநகர் மாவட்டம், மதுரை மாவட்டம், இந்த 4 மாவட்டத்திலையும் ஒலிபெருக்கி உரிமையாளர்கள் நாங்களும் ஒரு 10-20 லட்சம் பேர் இருக்கோம். 20 லட்சம் பேர்த்துக்கு எந்த மரியாதையும் இல்லாமல் இருக்கோம். எங்களுக்கு ஒரு வாழ்வாதாரத்துக்கு இந்த மைக் செட்டுக்கு ஒரு மரியாதை கொடுங்க, எங்களுக்கு ஒரு வாழ்வாதாரம் கொடுங்க. எங்கள் குடும்பங்கள் ஒரு ஒரு மைக் செட்டுக்காரங்களுக்கு 40-50 பேர் வேலை பார்க்குறவங்க இருக்கோம். 50 பேர் வேலை பார்க்குற இடத்துல கஷ்டப்பட்டு தான் கிடக்கும். யாருமே உள்ள இப்போ அதை முதல்ல கொடுக்காம பல பல பெரிய இது டிவி சேனல்கள் வந்தோடனே எங்களை மரியாதை இல்லாமல் விட்டாங்க. முதல்ல வந்து எங்களுக்கு முதலிடம் கொடுத்தாங்க, இப்போ முதலிடம் கொடுக்கல. எங்களுக்கும் முதலிடம் கொடுத்து முன்னாடி வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. இதன் மூலமாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். உசிலம்பட்டி ஒன்றிய ஒலிபெருக்கி உரிமையாளர்கள் நல சங்கம் செயலாளர் நான் வயக்காடு சாமி.
வணக்கம் உறவுகளே, தேனி மாவட்டம் Royappanpatty கிராமத்தில் வந்து கூம்பு வடிவ இசைப்போட்டி நிகழ்ச்சி இப்போ நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த இசைப்போட்டியின் சிறப்புகள் என்னவென்றால், பண்டைய காலத்து முதல் தொன்று தொட்டி வருவது வந்து கூம்பு வடிவ இசையில் வந்து பழைய காலத்திலிருந்தே ஒரு நல்ல நிகழ்ச்சிகளோ, காதணி விழா, திருமண விழா, ப்ளஸ் வந்து கேதம் இலவு எப்படின்னாலும் பக்கத்து கிராமத்துக்கு அறிவிப்பு செய்ய கூம்பு வடிவ குழாயத்தை யூஸ் பண்ணி அதுக்கான சத்தத்தை வந்து பக்கத்து ஊருக்கு செய்தியாக ஒளிபரப்பிக்கிருந்தான். அதை இப்போ சிறப்பாக என்ன செய்கிறோம்னா, ஒரு போட்டி வச்சு இந்த கூம்பு வடிவ குழா வச்சுருக்க மைசெட் நண்பர்கள் தான் நாங்கள். அந்த குழா வச்சுருக்கிறவர்களில் தகுதியானவர் யார் என்று ஒரு சின்ன போட்டி வச்சு அதில் தகுதி யார் சத்தம் அதிகமாக வருது, தெளிவாக வருதுன்ட்டு அவரவர் சத்தத்தை வந்து நிரூபித்து காமிக்கிறான். இது வந்து நாங்கள் பரிசுக்காகவோ எதுக்காகவோன்னு இல்லை, எங்கள் பொருளை வந்து தரமாகவும் துல்லியமாகவும் சத்தமாகவும் வெளிப்படுத்துவோம். நாங்கள் தான் இப்போ நல்லா திறமையாக அந்த கிராமத்தில் வந்து தெளிவான ஒளிபரப்பு செய்ய வேண்டும் என்று இந்த போட்டி மூலியமாக அவரவர் எல்லா பேருமே கொண்டு வந்து போட்டி குழாயை கட்டுவாங்க. அந்த குழாயில் வந்து சத்தம் யார் துல்லியமாக கொடுக்குறாங்களோ அவங்களுக்கான பரிசு வழங்கப்படும். அடுத்தடுத்து அடுத்தடுத்து போட்டிக்கே இருப்பாங்க. இதே அந்த நிகழ்ச்சியின் சிறப்புகள். இதை வந்து நல்லா ஆர்வமாக எல்லா பேருமே வந்து மைசெட்டுக்காரங்க எல்லா பேருமே வந்து போட்டிக்கே இருக்காங்க. அடுத்தடுத்து நிகழ்ச்சி நடந்துக்கே இருக்கேன்.
தேனி பயலுகடா.
தேனி பயலுகடா.
இரண்டாவதாக நியூ செல்வம் எரசை. கட்டுங்கப்பா.